بسم الله الرحمن الرحيم. عن ابن شماسة رضي الله عنه قال: حضرنا عمرو بن العاص رضي الله عنه وهو في سياقة الموت، فبكى طويلا وحول وجهه إلى الجدار، فجعل ابنه يقول: يا أبتاه، أما بشرك رسول الله صلى الله عليه وسلم بكذا بكذا، أما بشرك رسول الله صلى الله عليه وسلم بكذا. فأقبل بوجهه فقال: إن أفضل ما نعد شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله، إلى آخر الحديث. சையதுனா இப்னு ஷுமாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அம்ர் இப்னுல் ஆஸ், சையதுனா அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முக்கியமான சஹாபி. இவர்களுடைய மரண நேரம், மரணத்தினுடைய சமீபத்திலே அவர்கள் படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் அவர்களின் சமூகத்தில் அவர்களை காண்பதற்காக வேண்டி சென்று அமர்ந்திருக்கிறோம். வஹுவ ஃபீ சியாக்கத்தில் மௌத், அவர்கள் மௌத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரம். ஆனால் அந்த நேரத்திலே ஃபபக்கா தவீலன், ரொம்ப நேரம் அழுதார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள். யார்? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப நேரம் தேம்பி தேம்பி அழுதார்கள். வஹவ்வல வஜ்ஹஹு இலல் ஜிதார், மக்களை நோக்கி முகத்தை திருப்பவே இல்லை. சுவற்றின் பக்கமாக தங்களுடைய முகத்தை திருப்பியவர்களாக அழுது கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஒரு முக்கியமான சஹாபி. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நன்மாராயங்களை பல தடவை பெற்றவர்கள், நற்செய்திகளை பல தடவை சொல்லப்பட்டவர்கள். அவர்களுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகிலே இருந்தார்கள். தந்தை அழுவதை பார்த்துவிட்டு, பொதுவாக அந்த நேரத்தில் அழுதாலே நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி வரும்? மூத்த நினைச்சு அழுகுறாரு, கடைசி நேரத்தில் வீட்டையெல்லாம் விட்டுட்டு போறேனே, என்னுடைய பிரிவு வந்துருச்சே அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் அழுவாங்கங்கிற எண்ணம் தான் நமக்கெல்லாம் வரும். இப்போ அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுவதை பார்த்துவிட்டு அவர்களுடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய தந்தையை நோக்கி சொன்னார்கள், யா அபத்தா, தந்தையே, அமா பஷரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகதா, இன்ன நேரத்தில் இது மாதிரியான நற்செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
அமா பஷரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகதா, மற்றொரு நேரத்தில் இது மாதிரியான நற்செய்திகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நபி அவர்களுடைய நற்செய்தியை பெற்ற தருணங்கள் மிக அதிகம். எல்லா நேரங்களிலும் உங்களை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் அழுவுறீங்க? உங்களுடைய கடைசி நேரம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அழுவக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்திலே அழுத தன்னுடைய தந்தையை அவருடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஆறுதல் படுத்துகிறார்கள். உடனே இதை கேட்டுட்டு மரணப்படுக்கையிலே கிடந்த தந்தை அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் மகனை நோக்கி திரும்பினார்கள். ஃபஅக்பல பி வஜ்ஹி, மகனை நோக்கியவர்களாக சொன்னார்கள், இன்ன அஃலல மா நுஇத்து ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். நிச்சயமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய தயாரிப்புகளில் உலக வாழ்க்கையில மறுமையின் வெற்றிக்காக பெற்றிருக்கக்கூடிய சாதனங்களில் தயாரிப்புகளில் மிக சிறந்தது எது தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதுதான். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர். இந்த கலிமா ஒன்னே நம்ம வெற்றி பெறுறதுக்கு போதுமானது. நம்ம ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மறுமையின் சாதனங்களில் மிகச்சிறந்தது இதுதான் என்று நான் கருதுகிறேன். இன்னி கது குந்து அலா அத்துபாக்கி சலாத்தின். ஆனா நான் அழுவுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் என்னுடைய வாழ்க்கையில் மூன்று கட்டங்களை கடந்து வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை மூன்று பகுதிகளை கொண்டது. லக்கத் ரஅய்துனி வமா அஹதுன் அஷத்த புகுதன் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்னி. என்னுடைய வாழ்க்கையில ஒரு பகுதி இருந்துச்சு, முந்திய காலம். அது எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? பயங்கரமான காலம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மேற்கொண்ட போது அந்த நபியின் மீது நான் கொண்டிருந்த வெறுப்பு, பகை இது எந்த அளவிற்கு இருந்ததென்றால், உலகத்திலேயே என்னை விட அவர் மீது அதிகமாக யாரும் பகை கொண்டிருக்க முடியாது. எந்த அளவிற்கு என்றால், என்னை போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அந்த நேரத்தில் யாருமே வெறுப்படைந்திருக்க முடியாது. கடினமான விரோதம், கடினமான வெறுப்பு. அதன் காரணத்தினால் அந்த நேரத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக வெறுத்தேன். வலா ஹப்ப இலைய மின் அன் அகூன கதிஸ்தம் கந்து மின்ஹு ஃபகத்தல்துஹு. எனக்கு ஒரு வாய்ப்பு அந்த நேரத்தில் கிடைச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்க, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செஞ்சிருப்பேன். அவ்வளவு பயங்கரமான வெறுப்பா இருந்தேன். அம்ர் இப்னுல் ஆஸ் வேற யாரும் இல்லை, ஹபஷாவிற்கு சென்ற முதல் முஸ்லிம்களுடைய ஹிஜ்ரா சென்ற அந்த முஸ்லிம்களை திரும்பி மக்காவுக்கு இழுத்துக்கிட்டு வர்றதுக்காக வேண்டி அங்க இருக்கக்கூடிய மந்திரி பிரதானிகளுக்கு லஞ்சம் கொடுத்து கெட்ட எண்ணங்களை உருவாக்கி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உருவாக்கி அந்த மன்னரிடத்திலே முஸ்லிம்களை பற்றிய வெறுப்பை உருவாக்குவதற்காக வேண்டி கங்கணம் கட்டி அனுப்பப்பட்ட ரெண்டு நபர்களில் அம்ர் இப்னுல் ஆஸ் ஒருவர். ஏன் இவன் யாரும் அனுப்பப்பட்டா தெரியுமா? சரியான அறிவாளி, ராஜதந்திரி. ஒரு காரியத்தை முடிக்கணும்னு சொன்னா கச்சிதமா முடிப்பார். அப்படிப்பட்ட ஆள். இஸ்லாமிய வெறுப்பு பயங்கரமாக இருந்தது அவருடைய உள்ளத்திலே. அந்த நேரத்தில் மட்டும் எனக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தால் நிச்சயமாக அந்த நபியை கொலை செய்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபலவ் முத்து அலா தில்கல் ஹால், அப்படி ஒரு மனோநிலையில் இருந்த நான் அந்த நேரத்தில் மூத்தா போயிருந்தேன்னு வச்சுக்கிறேங்க, நிச்சயமாக என்ன செஞ்சிருப்பேன்? லகுந்து மின் அஹ்லின் நார், சந்தேகமே இல்லை, நான் நரகவாசி தான், நான் நரகவாதியாக தான் இருந்திருப்பேன். காரணம், காஃபிர், நபியின் மீது கடுமையான வெறுப்பு, பகை, விரோதம். அப்ப என்ன சொர்க்கத்துக்கா போவாரு? கட்டாயமாக நான் நரகத்துக்கு தான் போயிருப்பேன். ஃபலம்மா ஜஅல அல்லாஹுல் இஸ்லாம், அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தை ஃபி கல்வி, என்னுடைய உள்ளத்திலே வழங்கினான். அந்த நேரத்தில் அத்தைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்துக்கு நான் வந்தேன். எனக்கு ஹிதாயத்து கிடைச்ச உடனே ஃபகுல்து, நபியினுடைய சபையில உட்கார்ந்துட்டு சொன்னேன், உபுசுத் யமீனக், உங்க வலது கையை கொஞ்சம் நீட்டுங்க அப்படின்னு நான் சொன்னேன். என்னுடைய நபியிடத்துல உங்களுடைய வலது கையை கொஞ்சம் நீட்டுங்க என்று நான் சொன்னேன். ஃபல உபாயக்க, ஏன் தெரியுமா? உங்களிடத்திலே நான் இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு உறுதி பிரமாணம் எடுக்கப் போகிறேன், பையாத் செய்ய போகிறேன் என்று சொன்னேன். ஃபபசத்த யமீனஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹா ஒரு நல்ல மனுஷன் இஸ்லாத்துக்கு வர்றாரு அப்படிங்கிற எண்ணத்துல தன்னுடைய வலது கையை நீட்டினாங்க. இப்படி நீட்டின உடனே ஃபகபல்து எதை, கையை நீட்ட சொன்னது நான் தான். நபி அவர்கள் கையை நீட்டின உடனே என்ன செஞ்சிருக்கணும்? கையில கையை வச்சு பையத் செஞ்சிருக்கணும். ஆனா கையை நான் மடக்கிக்கிட்டேன். நபி அவர்கள் கையை நீட்டின உடனே நான் கையை மடக்கி கொண்டேன். ஃபக்கால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து கேட்டார்கள், மாலக்கையா அம்ரே, என்னாச்சு உங்களுக்கு? நீங்க தானே கையை நீட்ட சொன்னீங்க, இஸ்லாத்துக்கு வரப்போறேன்னு சொன்னீங்க, ஏன் கையை மடக்கிக்கிட்டீங்க என்று நான் கேட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். குல்து, நான் சொன்னேன், அரத்து அன் அஸ்தரிஷ்த, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களிடத்தில் நான் பையத் செய்வதற்கு முன்பாக ஒரு நிபந்தனையிட விரும்புகிறேன். நபிக்கே நிபந்தனை, ஒரு நிபந்தனையிட விரும்புகிறேன் என்று சொன்னேன். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், தஷ்தரித்த மாதா பிமாதா, என்ன நிபந்தனை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. குல்து, நான் சொன்னேன், ஐயுஃபர் அலி, அல்லாஹு தஆலா என்னை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் நான் செய்த பாவங்கள் ஏராளமாக இருக்கின்றன, பயங்கரமான பாவங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுவானா? மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் மன்னிப்பதாக இருந்தால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நான் நிபந்தனையிட்டேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்மா அலிம்த அன்னல் இஸ்லாம் யஹ்திமு மா கான கப்லா. அம்ரே, இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவராக இருந்து ஒருவர் புதிதாக இஸ்லாத்துக்கு வருவாரேயானால் அவருடைய இஸ்லாம் அவருக்கு முந்திய காலத்தில் செய்த அத்துணை பாவங்களையும் உடைத்துவிடும், அழித்துவிடும். எனவே நிச்சயமாக உங்களுடைய இஸ்லாம் உங்களுடைய பாவங்களை மன்னித்துவிடும். அல்லாஹ் உங்களுடைய இஸ்லாத்தை கொண்டு பாவத்தை மன்னித்து விடுவான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வ அன்னல் ஹிஜ்ரத்த தஹ்திமு மா கான கப்லஹா. ஒரு மனிதன் இஸ்லாமிய மார்க்கத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஹிஜ்ரா சென்றால் அந்த ஹிஜ்ரத்தும் அவருடைய பாவங்களுடைய மன்னிப்புக்கு காரணமாக இருக்கும். வ அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லா. மேலும் ஒரு மனிதர் செய்யக்கூடிய ஹஜ் அதற்கு முந்தி செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு காரணமாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். வமா கான அஹதுன் அஹப்ப இலைய மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்ன உடனே என்ன செஞ்சேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு வமா கான அஹதுன் அஹப்ப இலைய மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா அஜல்ல ஃபி ஐனி மின். அதுக்கு பின்னால நான் முஸ்லீமானதுக்கு பின்னால நபியின் மீது நான் கொண்ட பாசம், அன்பு, முஹப்பத் எத்தகையது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நான் கொண்டிருந்த அன்பை விட வேறு யாரும் அந்த நேரத்தில் அன்பு வைத்திருக்க முடியாது. அவ்வளவு அன்பு வைத்தேன். நபிக்காக என் உயிரையே கொடுப்பதற்கு தயாராகானேன். வலா அஜல்ல ஃபி ஐனி மின், என்னுடைய கண்ணின் மணியாக என்னுடைய நபியை நான் கருதினேன். வமா குந்து உத்தீகு அன் அம்ல ஐனி மின்ஹு இஜ்லால் அல்லஹு. என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நான் கொண்டிருந்த அன்பு கண்ணியத்தின் காரணத்தினால் என்னுடைய நபியை நான் என்ன செய்யல, பரிபூர்ணமாக கூட நான் பார்த்தது கிடையாது. அவங்க சபையில போய் உட்கார்ந்தா, அவங்க முன்னால உட்கார்ந்தா நின்னா கூட அவங்களுக்கு முன்னால இப்படி தலையை கவிழ்ந்துருவேன். பார்க்க என்னால சக்தி இல்லை. அவங்களுடைய கண்ணியம், அவங்களுடைய பார்வையின் கண்ணியம், அவங்கள நான் நேரடியாக கூட நான் பார்த்து பேசுனது கிடையாது. அவ்வளவு கண்ணியம் வைத்திருந்தேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். எந்த அளவிற்கு நபியை நான் சரியா பார்க்கலைன்னு சொன்னா, வலவு சுஇல்து அன் அசிஃபஹு மா அதப்து.
யாராவது ஒருத்தர் வந்து நபியை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன், நீங்க தான் நல்லா பார்த்துருக்கீங்கல்ல, அவருடைய வர்ணனைகள் அவருடைய முகத்தோற்றத்தை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கன்னு என்னிடத்துல கேட்டால் என்னால் முடியாது. காரணம் என்ன? என்னுடைய நபியை நான் சரியா பார்த்தது கிடையாது, கண்ணியத்தின் காரணத்தினால் என்று சொன்னார்கள். லி அன்னீலம் அக்குன் அம்லவு ஐனி மின், பரிபூர்ணமாக என்னுடைய கண்ணால் பார்த்தது கிடையாது. வலவு முத்து அலா தில்கல் ஹால், நபியின் மீது நான் கொண்டிருந்த அன்பு, பாசம், கண்ணியம் இது எந்த அளவுக்கு அந்த நேரத்தில் இருந்துச்சு என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த நேரத்தில் மட்டும் நான் மௌத்தா போயிருந்தேன்னு சொன்னா நிச்சயமா நேரா சொர்க்கத்துக்கு போயிருப்பேன். காரணம், நபியின் மீது நான் அந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்தேன். எனவே அந்த நேரத்தில் நிச்சயமாக நான் மரணித்திருந்தால் அந்நக்கூன மின் அஹ்லில் ஜன்னா, நிச்சயமா நான் சொர்க்கவாதியா இருப்பேன். சும்மா வலியனா அஷ்யா மா அத்ரி மா ஹாலி ஃபீஹா, அதுக்கு பின்னால காலங்கள் உருண்டோடின. நபி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. இப்ப காலங்கள் ரொம்ப தூரம் வந்துருச்சு. அம்ர் இப்னுல் ஆஸ் யாரு? எகிப்து நாட்டினுடைய மாகாணத்தினுடைய மிகப்பெரிய கவர்னராக இருந்தவங்க. இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உலகளாவிய அடிப்படையில் பரவுவதற்கும் முக்கியமாக எகிப்து நாடு என்பது இஸ்லாமிய மக்களுடைய கையில வர்றதுக்கு காரணமாக இருந்தவங்களே அம்ர் இப்னுல் ஆஸ் தான். அவ்வளோ பெரிய வீரர், அவ்வளோ பெரிய ராஜதந்திரி, மகத்தான வீரர். அப்ப எகிப்து நாடு மட்டுமல்ல, அது மாதிரியான பல நாடுகள் முஸ்லிம்களுக்கு வர்றதுக்கு காரணமே அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹுடைய வீர தீரம் தான். அந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு நபி அவருடைய காலத்துக்கு பின்னால பல வருடங்கள், ஏறக்குறைய முஆவியா ரலியல்லாஹுடைய காலத்துல கூட இருக்கிறாங்க, 20-30 வருஷத்துக்கு பின்னால இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இருந்து இதை பேசுறாங்க. பேசும்போது சொல்றாங்க, நான் நபியினுடைய காலத்தை கடந்து நான் பல வருடங்கள் வந்து விட்டேன். நபியினுடைய காலத்துக்கு பின்னால் செல்வங்கள் குவிந்தன, ஆட்சி அதிகாரங்கள் குவிந்தன, என்னுடைய நிலைகள் மாறின, நான் அரசியலிலே முழுமையாக ஈடுபட ஆரம்பித்தேன். இந்த நேரத்திலே அந்த நேரத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைதன் அன முத்து, இப்ப நான் மூத்தா போனா, இப்ப என் வாழ்க்கையில எல்லாமே கலந்துருச்சு, செல்வம் கலந்துருச்சு, ஆட்சி அதிகாரம் கலந்துருச்சு, பலவிதமான பொறுப்புகள் கலந்துருச்சு. இந்த நேரத்துல நான் மரணித்தால் நான் சொர்க்கத்துக்கு போவேனா நரகத்துக்கு போவேனா என்பது எனக்கு தெரியாது. காரணம் என்ன? என் வாழ்க்கையில பல பல சந்தர்ப்பங்கள் கடந்து வந்திருக்கின்றன. அதுல நான் நல்லது செஞ்சனா கெட்டது செஞ்சனான்னு கூட தெரியல. அப்படிப்பட்ட பல சந்தர்ப்பங்கள் கடந்து வந்திருக்கிறேன். ஃபைதா அன முத்து ஃபலா தஸ்ஹபன்னிய நாஹியத்துன் வலா நாரும், சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா என்பது எனக்கு தெரியாது. எனவே ஃபைதா தஃபன்துமூனி ஃபஷுன்னு அலைய துராப ஷன்னன் சும்மா கீமு ஹவுல கப்ரி கதுரமா துன்ஹரு ஜஸூர்.
என்னை நான் மௌத்தா போனதுக்கு பின்னால கபூர்ல என்னைய வச்சீங்கன்னு சொன்னா என் மீது கொஞ்சம் கொஞ்சமா மண்ணை தூவுங்க, என் மீது கொஞ்சம் கொஞ்சமா மண்ணை எடுத்து தூவுங்க. ஃபஷுன்னு அலைய துராப ஷன்னன் சும்மா அகீமு, மண்ணை தள்ளுங்க. சும்மா அகீமு ஹவுலன் ஹவுல கப்ரி, என்னுடைய கபரை சுற்றி என்ன செய்யுங்க, கதரமா துன்ஹரு ஜசூரும், ஒரு கன்று குட்டியை அறுத்து அதை பங்கு வச்சு உரிச்சு பங்கு வச்சு முடிச்சா எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு ஆடையோ மாடையோ அறுத்து அதை தோலை உரிச்சு அதை எலும்பையெல்லாம் வெட்டி கொண்டு கறியெல்லாம் பங்கு வச்சா எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த நேரம் அளவுக்கு என்னுடைய கபரை சுற்றி நீங்க நில்லுங்க. யார் சொல்றது? ஒரு முக்கியமான சஹாபி சொல்றாங்க, எனக்கு என்னிடத்தில் என்னுடைய கபரை சுற்றி நில்லுங்கள். ஹத்தா அஸ்தஅனிஸ பிக்கும் வஅன்துரு மாதா யுராஜிஉ பிஹி ருசுல ரப்பி. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள்லாம் நின்றா, என்னுடைய கபரை சுற்றி நின்றா, என்னிடத்திலே கேள்வி கேட்பதற்காக வரக்கூடிய முன்கர் நக்கீர் போன்ற மலக்குமார்கள் இருக்கிறாங்களே, அவங்க கேள்வி கேட்கும்போது எனக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். நீங்க நிக்கிறீங்க, ஒரு நல்ல பதிலை சொல்ல போறேன் அப்படிங்கிற ஒரு ஆறுதல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இதுல நம்ம கவனிக்க வேண்டிய தலைப்புக்கு கீழே உள்ள விஷயம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் இவர்களுக்கு நற்செய்தி சொல்லியிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை அவருடைய மகனார் சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு நாம பார்க்கும்போது ஜனாசாவை அடக்கிவிட்டு உனக்கும் எனக்கும் உள்ள சம்பந்தம் முடிஞ்சிருச்சுன்னு ஓடி வந்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் நிற்கணும். அந்த நிற்கிறதுங்கிறது சும்மா நிற்கிறது இல்லை, ஏதாவது ஓதிக்கிட்டு நிற்கலாம். காரணம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பச்சை மட்டையை உரிச்சு கபர் மேல ஊண்டிட்டு இது தஸ்பீ செய்கின்றன, இதனுடைய தஸ்பீ இருக்கும் வரை இந்த கபர் வேதனை செய்யப்படுவது குறைக்கப்படுகிறது சொன்னாங்க. ஒரு மட்டை தஸ்பீ செஞ்சாலே கபருடைய வேதனை குறைக்கப்படுதுன்னா, நம்ம நின்று ஓதுனா வேதனை குறையாதா? இப்ப இது மாதிரியான விஷயங்களை நம்ம உள்வாங்கி நாம் அவர்களுக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்து துஆ செய்து அவர்களை பாவ மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டி சிறிது நேரம் நிற்க வேண்டும் என்பதை ஒரு முக்கியமான சஹாபி இதன் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார். அல்லாஹு தாலா படிப்பினை பெற தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.